இங்கே ஒரு ஊரில் ஒரு சிறிய ஏரி இருந்துச்சாம். அந்த ஏரி பக்கத்தில் ஒரு நாரை. அந்த நாரை வயதான நாரை. ஆனால் அதுக்கு கிரிமினல் மைண்டு. அதால் போய் உள்ளார மீன்கள்லாம் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு சோம்பேறித்தனம். போனோம்னா விழுந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு ஒரு பயமாக இருந்துச்சாம். அதனால் அந்த நாரை என்ன பண்ணுனுச்சாம், ஒரு ஐடியா பண்ணுனுச்சாம். தண்ணிக்குள்ளே இருக்கிற மீனெல்லாம் வந்து வெளியே எடுத்துகிட்டு வரணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா பண்ணிவிட்டு நின்றுக்கிட்டு இருந்துச்சாம். அப்பன்னு பார்த்து ஒரு நண்டு வந்ததாம். அந்த நண்டு கேட்டுச்சாம், என்ன நாரையாரே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டுச்சாம். அதுக்கு அந்த நாரை சொன்னிச்சான், ஒன்றும் இல்லை, சும்மா தான் நிற்கிறேன். ரெண்டு மீனவர்கள் போனாங்க, அவர் பேசிக்கிட்டதை பார்த்தா தான் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னுச்சான். உடனே நண்டு கேட்டுச்சான், என்ன ஆச்சு, என்ன பண்ணுனாங்க அப்படின்னு கேட்டுச்சான். அதாவது சத்தமாக பேசுதான் இந்த நாரை. ஏன்னா அந்த உள்ளார இருக்கிற மீனுங்களுக்கெல்லாம் காது கேட்கட்டும்னு சத்தமாக பேசுதான். இந்த மீனுங்களும் சத்தமாக பேசுனால காது கேட்டுட்டு, என்ன இதை சொல்லுது, இந்த குளத்துல இருக்கிற மீனுங்களுக்கெல்லாம் ஒரு ஆபத்து வரப்போகுது அப்படின்னுச்சான் நாரை. மீனுங்களும் உன்னிப்பாக கேட்க ஆரம்பிச்சுச்சான் என்ன சொல்லுதுன்னு. என்ன ஆபத்துன்னு நண்டு கேட்டுச்சான். ரெண்டு மீனவர்கள் இப்போ தான் பேசிக்கிட்டு போனாங்க, நாளைக்கெல்லாம் இந்த மீன் பிடிக்க வராங்களாம் இங்கே, வந்து 2 நாள் கழித்து இந்த மீனெல்லாம் வந்து பிடிச்சிடலான் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னிச்சான். மீனுங்களுக்கெல்லாம் ஐயோ அதிர்ச்சி ஆயிடுச்சான். ஐயையோ மீனவன்கள் வந்தால் பிடிச்சிருவாங்களே, என்ன பண்ணலான்னு. அப்போ இந்த நண்டு கேட்டுச்சான், அப்போ இந்த மீன்லாம் எப்படி காப்பாற்றுறது, என்ன பண்ணலாம் அப்படின்னுச்சான். அதுக்கு நாரை சொன்னிச்சான், எனக்கு தான் பறக்க தெரியும், அதனால் நான் வந்து ஒவ்வொரு மீனாக கொண்டு போய் அந்தாண்ட ஊரில் ஒரு குளம் இருக்குது, நான் பறந்து போகக்குள்ளே பார்த்தேன், அதில் நிறைய தண்ணி இருக்குது, அங்கெல்லாம் மீனவர்களும் யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னிச்சான். அப்போ இந்த மீனுங்கள்லாம் மேலே வந்து எட்டி பார்த்து, நாரையண்ணா நாரையண்ணா எங்களெல்லாம் அங்கே கூட்டிகிட்டு போறியா அப்படின்னுச்சான். நீங்களும் என்ன நம்ப மாட்டீங்களேன்னு சொல்லி, இல்லை நம்புகிறோம், என்னை கூட்டிகிட்டு போங்களே அப்படின்னு கெஞ்சினுச்சுங்களாம். சரி, ஒவ்வொருத்தராக தான் என்னால் கூட்டிகிட்டு போக முடியும், ஒட்டுக்கா கூட்டிகிட்டு போக முடியாது அப்படின்னு சொன்னிச்சான். சரி, நாங்களும் அப்படியே ஒவ்வொருத்தராக வரோம் அப்படின்னு எல்லா மீனுங்களும் சொன்னிச்சிங்களாம். இந்த நாரை என்ன பண்ணுனுச்சு, ஒவ்வொரு மீனாக மேலே வாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு தினமும் ஒரு மீனை பிடிச்சிட்டு போகிறது. இது மீனை பிடிச்சிட்டு போய் என்ன செய்யறது, மேலே பாறை மேலே போய் உட்காந்து மீனை சாப்பிட்றது. இங்கே இருக்கிற மீனுங்களுக்கு தெரியாதுல்ல, அந்த மீனெல்லாம் போய் அந்த குளத்துல தான் இருக்குதுங்க அப்படின்னுங்க அதுங்க நம்பிக்கிட்டு இருக்க. நம்ம நாரையா என்ன பண்ணிட்டாரு, ஒவ்வொரு மீனாக எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்ருச்சு.
அப்புறம் இந்த நண்டுக்கு ஒரு நாள் ஆசை வந்துருச்சு, இந்த மீனுங்கெல்லாம் போகிற குளத்துக்கு நாம்பளும் ஏன் போகக்கூடாது அப்படின்னு நினச்சி நாரைக்கிட்ட கேட்டுச்சான். நாரையண்ணா நாரையண்ணா என்னையும் கூட்டிகிட்டு போய் அங்கே சேர்த்துண்ணா அப்படின்னுச்சான். நாரைக்கு ஒரே ஆசை, தினமுமே மீன் கறி சாப்பிட்டுட்டு போர் அடிச்சு போச்சு, ஒரு நாளைக்கு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுனுச்சான், சரி சரி உன்னையும் நான் கூட்டிகிட்டு போகிறேன், நீ ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிற அப்படின்னு சொல்லிருச்சு. சரி என்ன பண்ணுறது, எப்படி நான் மீனுங்களை வாயில் பிடிப்பேன், உன்னை எப்படி கூட்டிகிட்டு போகிறதுன்னுச்சான். நான் உன் கழுத்து மேலே உக்காந்துக்கிறேன் அப்படின்னுச்சான். ஓகே நீ என் கழுத்து மேலே உக்காந்துக்கன்ட்டு நாரை வந்து நண்டை தூக்கி கழுத்து மேலே உட்கார வச்சுக்கிட்டு கிளம்பிருச்சு. இப்படி பறந்து போய்கிட்டு இருக்குள்ள தான் இந்த நண்டு என்ன பண்ணுனுச்சு, பாறை மேலே வெறும் மீன் முள்ளாக இருந்திருக்குது. ஆஹா, நாரையோட புத்தி தெரிஞ்சிருச்சு, இந்த மீனெல்லாம் கொண்டு போய் கொண்டு போய் இது சாப்பிட்ருச்சு, நாம் உஷாராயிக்கணும் அப்படின்னுட்டு என்ன நினச்சா அப்படியே பேச்சு கொடுத்துச்சான். இன்னும் எவ்வளோ தூரம் போகணும் நாரையண்ணான்னுச்சான். இன்னும் கொஞ்சம் தூரம்தான் போகணும், கவலைப்படாத அப்படின்னுச்சான். ஆஹா, அடுத்த பாறைக்கு நம்மளை கொண்டு போக போகுதுன்ட்டு நண்டு என்ன தெரியுமா பண்ணுனுச்சான், அப்படியே நாரையோட கழுத்தை நாலு கால் இருக்குதுல்ல, இது மாதிரி கொடுக்கு இருக்கும்ல, பிடிச்சி ஒரே இருக்கு இருக்கு கடிச்சு அப்படியே தலையை துண்டு பண்ணி போட்டுருச்சான். அப்புறமாட்டுக்கு கீழே இறங்கி வந்து மெதுவாக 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 அது வந்துதான் வந்து மற்ற குளத்துல இருக்கிற மீனுங்கிட்டலாம் சொன்னிச்சான், இப்படி இந்த நாரை வந்து உங்களெல்லாம் ஏமாற்றி எல்லா மீனையும் சாப்பிட்ருச்சு, இனிமேலாவது யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அப்படியே நம்பாமல் உஷாராக இருங்க, நாரை சரியான நாரை அப்படின்னு. ஐயோ அப்படியோ அப்படின்னு கேட்டுச்சுங்களாம். அப்போ அந்த நாரை மறுபடியும் இங்கே வருமானுச்சுங்க. அது எப்படி வரும், நான் அதை பார்த்தேன், அந்த எலும்பு கூடலாம் இருக்கிறத பார்த்த உடனே கழுத்து அப்படியே பிடிச்சி நர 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 நரன்னு என் நாலு கொடுக்குலையும் அதை துண்டு பண்ணி போட்டுட்டேன். நாரை செத்து போச்சு, நாம் இனிமேல் இருக்கிற இடத்துலையே சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னிச்சான். அப்புறமேட்டுக்கு எல்லா மீனும் நண்டும் நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாக சந்தோஷமாக ரொம்ப காலம் அதே குளத்துல இருந்துச்சிங்களாம்.